அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இறந்து போன கவினுடைய தந்தை வந்து காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அவர் எதன் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார்னா, சரவணன் கிருஷ்ணகுமாரி சுர்ஜித்தோட ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான் காசி பாண்டியன்.
காசி பாண்டியன்.
ரெண்டாவது, சுர்ஜித்தோட தந்தைக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு ஒரு ரெண்டாவது ஒரு காரணத்தை சொல்றாரு. இவர் வந்து காவல் ஆய்வாளர் கிடையாது, இவர் ஒரு கூலிப்படை தலைவன்.
ஆமா,
எனது மகனை சாகிறதுக்கு ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி தான் கூப்பிட்டு மிரட்டினாரு. அது கூப்பிட்டு மிரட்டினாருன்னு சொன்னாரு. அது போன்ல கூப்பிட்டு மிரட்டினாரா நேரா கூப்பிட்டு மிரட்டினாரான்றத அவர் சொல்லல.
அதாவது சுபாஷினியை நீ லவ் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காரா?
மிரட்டினா நீ வந்து கைய காலை உடைச்சு போட்டுருவேன் அப்படின்னு இவர் மிரட்டினாரு. காசி பாண்டியன் வந்து இதுக்கு முன்னாடியே இது போன்ற பணிகள்ல பண்ணியிருக்காரு. 2023ஆம் ஆண்டு இந்த ஜெகன் அப்படின்ற ஒரு கொலை வந்து அவரும் இதே மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. அவரும் இதே சமூகத்தை, இறந்து போன கவினோட சமூகத்தை சார்ந்தவர் தான்.
சார், காசி பாண்டியன் ஒரு சாதிய சார்போடு தான் வந்து செயல்பட்டு இருக்காரு போல இருக்கே.
இவரோட முந்தைய சம்பவத்தை எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ ஒத்து போதா?
சுர்ஜித்துடைய அப்பா சரவணனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அம்மா கிருஷ்ணபிரியாவை இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க.
கிருஷ்ணகுமாரியை கைது செய்தால் மட்டும்தான் நாங்கள் உடலை பெற்றுக்கொள்வோம். அவங்க முதல்ல இருந்து ஒரே கோரிக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க. விரத பரிசோதனை முடிஞ்சு அந்த மார்ஜரி பிண அறையில இருக்க உடல் கிட்ட கூட அவங்க யாருமே இல்லை. ஏன்னா அவங்க நீங்க இவங்களை கைது பண்ணுங்க, நாங்க வாங்குவோம்னு இருக்காங்க.
இந்த திருப்புவனம் வழக்கு மாதிரியே தமிழக முதல்வர் அவர்கள் சிபிஐக்கு மாத்தின மாதிரி இந்த வழக்கையும் வந்து சிபிஐக்கு மாத்த வாய்ப்பு இருக்கா சார்?
சிபிசிஐடியில இருந்து சிபிஐ வசம் போவதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அது இல்லாம தனியா ஒரு நீதிபதி தலைமையில கூட கவின் தரப்பே கூட கேட்கலாம்.
கவின் தரப்பே கூட கேட்கலாம், அப்பாவே கூட கேட்கலாம். நான் உச்சநீதிமன்றம் கதவை கூட தட்டுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதாவது அவங்க வந்து இது வரைக்கும் ஊடகங்களை சந்திச்சுட்டு வராங்க. சட்ட ரீதியா அவங்க எப்படி போறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு விமலேஸ்வரன் அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கும் பிரதர்.
சார், அந்த பாளையங்கோட்டை ஆணவ படுகொலை வழக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு பிரேக்கிங் நியூஸ் அதுல இருந்து வந்துகிட்டே இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இந்த படுகொலை சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து உடலை வாங்காம வந்து பெற்றோர்கள் வந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதில் சம்பந்தப்பட்ட சுர்ஜித்தை கைது பண்ணியாச்சு, குண்டா சேர போட்டாச்சு, சிபிசிஐடி களமிறங்கிட்டாங்க. நீங்களே சொன்னீங்க, குறிப்பாக வந்து இதில் சம்பந்தப்பட்ட அவங்களுடைய அப்பா சரவணன் அவர்களை வந்து நிச்சயமாக கைது பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி சரவணனை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா கிருஷ்ணகுமாரி எங்க இருக்காங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் சார், பாளையங்கோட்டை காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன்னு பேரு, அவரு இந்த வழக்குல மிக முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக போலீஸ் எக்கோசிஸ்டம் சேர்ந்து கவினை வந்து கொலை பண்ணிட்டாங்கிற வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்டேட் என்ன சார்? குறிப்பாக இந்த காசி பாண்டியன் என்ன பண்ணியிருக்காரு சார்?
பாளையங்கோட்டை காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் வந்து காசி பாண்டியன். எதனால இப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து அவர் மேல வைக்கப்படுது? யாருனால வைக்கப்படுதுன்னா, இறந்து போன கவினுடைய தந்தை வந்து காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ஆமா,
அவர் எதன் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார்னா, சரவணன் கிருஷ்ணகுமாரி சுர்ஜித்தோட ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான் காசி பாண்டியன்.
காசி பாண்டியன்.
ரெண்டாவது, சுர்ஜித்தோட தந்தைக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு ஒரு ரெண்டாவது ஒரு காரணத்தை சொல்றார். மூன்றாவது ஒரு காரணத்தை எதனால வைக்கிறாங்கன்னு கேட்டவுடனே, சம்பவம் நடந்த உடனடியா அவனை சரண்டர் காட்டினது வந்து இந்த காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் தான் சரண்டர் காட்டினாரு.
ஆமா,
அதாவது கொலையாளிய சரண்டர் காட்டினாரு. சரண்டர் காட்டின நாலாவது குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டா, உடனடியா இந்த ஃபைல்ல அவனை இவன் கொன்னுட்டான், கவினன்றவரை அக்காவை காதல் பண்ணனால இவர் கொன்னுட்டாரு அப்படின்னு இதோட இந்த கேஸை முடிக்கலான்றதுக்கு எல்லா செட்டப் பண்ணி வச்சது காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் அப்படின்றார்.
காசி பாண்டியன்.
அதன் பிறகு என்னன்னு கேட்டா, குற்றவாளியோட புகைப்படத்தை அவர் வெளியே லேட்டா வெளியிட்டு இருக்காரு அப்படின்றார். இது ஒரு காரணம். அதற்கு பிறகு கொலையாளியோட தாய் தந்தையோட புகைப்படத்தை அவர் கடைசி வரைக்கும் வெளியிடல. நேற்று மதியத்துக்கு மேலதான் பேசு பொருளை ஆனதுக்கு அப்புறம் தான் தாய் தந்தை புகைப்படம் வெளியே வந்துச்சு. நிர்பந்தத்தின் காரணமா, உத்தரவின் காரணமா நேற்று அப்போ காவல்துறையில இருக்க சார்பு ஆய்வாளர் சரவணன், கிருஷ்ணகுமாரி காவல்துறையோட பாதுகாப்புல தான் இருக்கிறாங்க. அவங்க கஸ்டடியில தான் இருந்திருக்காங்க. அங்கிருந்து அவங்கள ரிமாண்டு காட்டுறாங்க.
ஓகே, அதாவது சம்பவம் நடந்த பிறகே வந்து ரெண்டு பேருமே செக்யூர் பண்ணிட்டாங்க போலீஸ்.
தந்தையை ரிமாண்டு காட்டுறாங்க. இப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. செக்யூர் ரெண்டு பேருமே செக்யூர் பண்ணல. பட் 20 நிமிஷத்துல மணிமுத்தாறுல இருந்து எப்படி வந்து இவங்க தன் தாயார் இங்க வந்தாங்க பாளையங்கோட்டைக்கு, சம்பவம் கொலை நடக்கிறதுக்கு, அதாவது இது எல்லாமே குற்றச்சாட்டு.
அதாவது பாளையங்கோட்டைக்கு. ம்
கவினின் தந்தை சந்திரசேகரோட ஊடகங்களுக்கும் குற்றச்சாட்டும் தனியார் தொலைக்காட்சிக்கும் அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
ம் ம் ஓகே, பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு, இவர் வந்து காவல் ஆய்வாளர் கிடையாது, இவர் ஒரு கூலிப்படை தலைவன்.
ம் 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 ஆமா,
கூலிப்படை தலைவன். எனது மகனை சாகிறதுக்கு ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி தான் கூப்பிட்டு மிரட்டினாரு.
அது கூப்பிட்டு மிரட்டினாருன்னு சொன்னாரு. அது போன்ல கூப்பிட்டு மிரட்டினாரா நேரா கூப்பிட்டு மிரட்டினாரான்றது அவர் சொல்லல.
அதாவது சுபாஷினியை நீ லவ் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காரா?
மிரட்டினா நீ வந்து கையை காலை உடைச்சு போட்டுருவேன் அப்படின்னு இவர் மிரட்டினாரு காவல் ஆய்வாளர்.
ஓகே.
ரெண்டாவது, என் மகன் சென்னையில இருந்து இங்க வரான்ற விஷயத்த வந்து அதாவது கொலை செய்த சுர்ஜித்துக்கு அவன் சென்னையில இருந்து இங்க வந்துட்டான் கவின்றத இந்த அதாவது நம்ம பாஷையில ரூட்டு போட்டு கொடுத்தது காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் தான் அப்படின்ற ஒரு நீண்ட குற்றச்சாட்டை வந்து அதாவது கவினின் தந்தை வைக்கிறார். அதாவது இறந்து போனவர்கள் 1008 குற்றச்சாட்டுகள் சுமத்துவார்கள், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, அனைவருக்கும் இருக்கு.
ஆமா.
ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்க்கும்போது எதுக்கு உடனே செக்யூர் பண்ணணும், எதுக்கு அவனை உடனே ரிமாண்டு காட்டின அந்த வழக்குல வந்து இவங்க தாய் தந்தை பேரை முதல்ல 2 பேரை சேர்க்காம அப்புறம் பிரச்சனை உருவானோம்னா அவங்க பேரை எதுக்கு அதில் சேர்க்கணும்?
ஓகே.
இது 2. மூணாவது, உடனடியா எல்லாமே முடிச்சிட்ட மாதிரி அந்த கேஸை உடனே முடிக்கிறதுக்கு உண்டான செட்டப் பண்ணணும். இது 3. நாலாவது வந்து ஏற்கனவே வந்து நீதிபதி சந்துரு, மாண்புமிகு நீதிபதி சந்துரு வந்து இந்த மாதிரி ஒரு PCR prevention of atrocity, இது வந்து SC/ST ஆக்ட்ல வந்து அது வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதாவது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வன்கொடுமை சட்டம் அப்படின்றவர்களுக்கு அந்த சட்டத்துல இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சார்ந்த எதிரி சார்ந்த பாதிக்கப்பட்டவர் சார்ந்த அதிகாரிகள் அதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் போது இந்த விஷயத்துக்கு ஐஓ வந்து டிஎஸ்பி ஏசி தான் அப்படின்னும் போது டிஎஸ்பி டைரக்டா எஃப்ஐஆர் போட்டு கொண்டு வந்து வையினா எஃப்ஐஆர் போட்டு கொண்டு வந்தோம்.
ஓகே. டிஎஸ்பி தான்.
பட் அதுக்கு கீழே இருக்க எல்லா விஷயத்தையும் ஒரு நரேஷன் செட் பண்ணிடலாம்ல இவர்.
அந்த நரேஷன் செட் பண்ணது வந்து காசி பாண்டியன் பண்ணியிருக்காரு.
காசி பாண்டியன் தான். ஏன்னா காசி பாண்டியன் வந்து இப்ப இவருக்கு எடுக்கிற குற்றச்சாட்டு ஒரு புறம் இருந்தாலும் காசி பாண்டியன் வந்து இதுக்கு முன்னாடியே இது போன்ற பணிகள்ல பண்ணியிருக்காரு. 2023ஆம் ஆண்டு இந்த ஜெகன் அப்படின்ற ஒரு கொலை வந்து அவரும் இதே மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. அவரும் இதே சமூகத்தை இறந்து போன கவினோட சமூகத்தை சார்ந்தவர் தான் அவரும், பாஜக பிரமுகர் வேற.
அதுவும் இல்லாம பாஜக பிரமுகர் வேற.
அப்போ இவரை பொறுத்தளவுக்கு கட்சி கிச்சிலாம் ரெண்டாவது, ஒரு சிலர் கழிக்கப்பட வேண்டிய காவலர்கள் வந்து தமிழ்நாட்டுல எல்லா காவல் நிலையத்திலும் காவல்துறையிலும் ஒரு சிலர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க.
சார், காசி பாண்டியன் ஒரு சாதிய சார்போடு தான் வந்து செயல்பட்டு இருக்காரு போல இருக்கே.
இப்போ இதோட இவரோட முந்தைய சம்பவத்தை எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ ஒத்து போதா? ஓ, குற்றச்சாட்டு செய்ய கொடுக்க வேண்டியவர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டு தப்பா சரியான்றது சொல்ல வேண்டியது காவல்துறை.
ஆமா.
அப்ப அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்றது அதை வெளியே சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை.
ஓகே.
இப்ப அதை தான் நம்ம செய்யறோமே தவிர இதெல்லாம் உண்மையான காவல்துறை தான் விசாரிக்கணும்.
சரிங்க சார். இந்த கவின் கொலை என்பது அப்பா அம்மாக்கு தெரிஞ்சுதான் கொலை நடந்திருக்கா சார்? ஏன்னா கடைசியா தான் வந்து இந்த கொலை வழக்குல வந்து எஃப்ஐஆர்ல வந்து அடிஷன் பண்றாங்க அப்பா சரவணனையும் அம்மா கிருஷ்ணகுமாரியும். இந்த ஸ்கெட்ச் போட்டதுல அப்பா அம்மாவுக்கு பங்கு இருக்கா? அந்த எஸ்ஐ தம்பதிகளுக்கு பங்கு இருக்கா இல்லையா?
27ஆம் தேதி மதியம் கொலை நடக்குது.
ஆமா.
28ஆம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது முக்காணி பகுதியில.
ஆமா.
அதன் தொடர்ச்சியா அந்த வழக்குல அவங்க அப்பா அம்மா பேர் சேர்க்கப்படுது.
ம்.
அவங்க தாய் தந்தை பேர் சேர்க்கப்பட்ட உடனே நேற்று வந்து அவர்களை சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க.
ஆமா.
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட உடனே உடனடியாக இந்த வழக்கை வந்து காவல்துறை, தமிழக காவல்துறை தலைவர் வந்து சிபிசிஐடிக்கு மாத்துறாரு.
ஆமா.
சிபிசிஐடிக்கு மாத்தின உடனே இரவு வந்து விசாரணை முடிந்து கைது செய்யப்படுறாரு. அவர் எப்போ விசாரணையில் இருக்காருன்றதை காவல்துறை நம்மளுக்கு சொல்லவே இல்லை.
ஓகே.
அவங்க அப்பா கைதின்னு தான் செய்யறாங்க, கைது செய்யப்படுறாங்க, செய்தி வருது.
கைதுன்னு தான் செய்தி வருது வெளியில.
அப்போ அவரை கொண்டு போறாங்க. அவர் மாஸ்க் போட்டிருக்காரு. மேபி அது மாஸ்க்கு மேல வந்து தன்னோட முகத்தை மறைச்சிக்கிட்டே போறாரு. அப்போ ஊடகங்களுக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, தன்னுடைய அவருக்கு தெரிஞ்சு இவர் அது காவல் சார்பு ஆய்வாளர் சரவணனுக்கு தெரிந்துதான் அவர் மகன் கொலை செய்யப்பட்டார் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார்.
ஓகே.
அப்படிதான் நம்ம பார்த்தோம். அப்போ அவருக்கு அதுல தொடர்பு இருக்கு, கைது செய்யப்பட்டாங்க. இப்போ அடுத்த கேள்வி,
கொலை நடந்த 20வது நிமிஷத்துல எப்படி வந்து 2 பேருமே வந்தாங்க? 2 பேருமே பக்கத்து பக்கத்து மாவட்டம். அதாவது மணிமுத்தாறுல அம்மா வேலை பாக்குறாங்க, விருதுநகர்ல அப்பா வேலை பாக்குறாங்க. 20 நிமிஷத்துல எப்படி ஸ்பாட்டுக்கு வந்தாங்க?
அவர் தந்தை வந்தாரான்றதுக்கு உண்டான ஆதாரங்கள் இல்லை.
ஓகே.
வந்தாருன்னு சொல்றாங்க எல்லாரும், தகவல் இருக்கு.
ஓகே.
பட் தாயார் உடனடியா வந்துட்டாங்கன்றத பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினர் தான் சொல்றாங்க. எப்படி அவங்க வந்து ஏன்னு கேட்டா, இவர் கூப்பிடும் போதே அப்பா அம்மா வீட்டுல இருக்காங்க, அவங்க கல்யாணத்தை பத்தி பேசலான்னு கூப்பிடுறாங்க, வா பேசணும் அப்படின்னு தான் கூப்பிட்டு போறாரு.
ஓகே.
அப்ப வீடு வெளியே பூட்டி இருக்கணும்னு தான் இவர் ஏன் பூட்டி இருக்கின்றார். அப்ப அவங்க அப்பா அம்மா எங்கேயோ இருந்திருக்காங்க. இதுல எல்லாமே சந்தேகத்தை கிளப்பிட்டு இருக்கு. என்னன்னா, முதல்ல அக்யூஸ்ட் போட்டோவை அவங்களே பப்ளிஷ் பண்ணிருக்கணும், பப்ளிஷ் பண்ணல.
ம், ம்.
கேட்டதுக்கு அப்புறம் பப்ளிஷ் பண்ணாங்க. தாய் தந்தை போட்டோவை பப்ளிஷ் பண்ணிருக்கணும், அதையும் அவங்கன்னா கஷ்டமா, ரெண்டு பேரும் காவல்துறையில் இருக்கவங்க தான், ரெண்டு பேரும் பப்ளிஷ் பண்ணலாம், அதையும் பப்ளிஷ் பண்ணல.
ஈஸியா பப்ளிஷ் பண்ண முடியும்.
மூணாவது அவரை கைது பண்ணிட்டாங்க. நாலாவது சிபிசிஐடிக்கு போச்சுன்னு தான் ஒரு காவல்துறை தலைவர் இடத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியாச்சு. அதுக்கு முன்னாடி காவல்துறை காவல் கண்காணிப்பாளரோ இல்லை டிஐஜியோ ஐஜியோ சார்பில் காவல் கண்காணிப்பு, அதாவது நெல்லை காவல்துறை சார்பில் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கலாம்,
சர்க்குலர்.
ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்கலாம். இன்னார் கைது பண்ணாச்சு, இன்னார் விசாரணையில் இருக்காங்க, விசாரணை முடிவில் அவங்க வந்து அவங்க விசாரணை முடிவு அடுத்த தகவலை உங்களுக்கு தரோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கஞ்சா வழக்குக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கை, ஒரு பைக்கு திருடுறதுக்கெல்லாம் ஒரு சுற்றறிக்கை, செயின் ஸ்நாச்சிங்லாம் சுற்றறிக்கை, ஒரு கொலை இல்லை, ஆணவ கொலை இல்லை, இதுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்கலாமே அப்படின்னும் போது இதுக்கு பின்னணியில மேலதிகாரி எல்லாருக்கும் கண்ணில், ஈவன் சுர்ஜித் வந்து இவர் கண்ணில், அதாவது கவின் கண்ணில் மிளகா பொடியை போட்டாரு.
ஓகே. ஆமா. ஓகே.
ஆய்வாளர் ஏன் மேலதிகாரிகள் கண்ணில் பொடி தூவி இருக்கக்கூடாது?
காசி பாண்டியன்.
காசி பாண்டியன். ஏன்ட்டா காசி பாண்டியனை பத்தி தான் மூத்த பத்திரிகையாளர்கள் பேசும்போதே சொல்றாங்க, இஸ் வந்து ஏற்கனவே பல சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இந்த மாதிரி வந்திருக்காரு, ஜாதி ரீதியான சிந்தனை உள்ள நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. அப்படியே அந்த குற்றவாளி பட்டியல காசி பாண்டியனையும் சேர்க்கணும் போல இருக்கே.
இப்போ காவல்துறை சரவணன், கிருஷ்ணகுமாரி, சுர்ஜித், கவின், சுபாசினி 5 பேரோட கால் டீட்டெயில்ஸ் காவல்துறை போட போது போட்டிருக்கோம், எடுத்துட்டு இருப்பாங்க, டீட்டெயில் எடுத்துட்டு இருக்காங்க.
கிருஷ்ணகுமாரி
இது கூட ஏன் காசி பாண்டியனோட அலைபேசியும் சிடிஆரும் போட முடியாது?
நிச்சயம் போட முடியும்.
போட்டா கூட காவல்துறை காப்பாற்றணும்னு நினைச்சா இவங்க பேசின கால்ஸ் மட்டும் அதில் இல்லாம பண்ண முடியும். அதெல்லாம் பழைய காலத்து நம்பியார் டெக்னிக். காவல்துறையில அவங்க பேசியே இருந்தா கூட அவங்க பேசாததை கொண்டு வர முடியும்.
ஓகே.
இப்போ வந்து ஐஎம்இ கால் டிரான்ஸ்ஃபர்னு ஒன்று இருக்கு. அது சிடிஆர்ன்றது ஃபோனில் பேசினாதான். இன்னைக்கு பெரும்பாலும் தவறு பண்றவங்களோ ரகசியம் பேசுறவங்க எல்லாம் வாட்ஸ்அப் கால் தான் பேசுறாங்க.
சிக்னல்னு ஒரு ஆப் இருக்கு, அதுல பேசுறாங்க.
ஆமா, வாட்ஸ்அப் கால்லே ட்ரேஸ் அவுட் பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன் எவ்வளோ வந்துருச்சு. அப்போ நிச்சயமாக இவர் இதுல தொடர்பு இருக்காரு, தொடர்பு இல்லை அப்படின்னு காட்ட வேண்டியது.
ஓகே.
அவர் தொடர்பு இருக்காருன்னு நம்ம சொல்லல, பாதிக்கப்பட்ட நபர் சொல்றாரு.
ஆமா
அப்போ இருக்கு இல்லைன்னு காட்ட வேண்டியது காவல்துறை. அப்போ காவல்துறையே காசி பாண்டியனுக்கு வந்து இதுல தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாதிரி ஒரு அவருடைய டீட்டெயில் அவரையும் விசாரணை செய்து வெளியிட்ட வேண்டியதானே.
சார், நான் ஓப்பனா உடச்சு கேட்கிறேன் சார். அதாவது சரவணன் அதே போல வந்து கிருஷ்ணகுமாரி ஒரே சமூகம், காசி பாண்டியனும் ஒரே சமூகம், போலீஸா வேற இருக்காங்க, நிச்சயம் அறிமுகம் இல்லாம இருக்காது. தன்னுடைய சொந்த சாதி பாசத்துக்காக இந்த வந்து அப்பா அம்மா எஸ்ஐ தம்பதிகளை காப்பாத்துறதுக்காக காசி பாண்டியன் எடுத்து இவ்வளவு முயற்சிகள் பண்ணியிருக்காரா? சுர்ஜித்தை மட்டுமே இந்த கேஸ்ல கொண்டு வந்து சுர்ஜித்தோட இந்த கேஸை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் காசி பாண்டியன் இப்படி திட்டமிட்டு இந்த வேலையை பண்ணியிருக்காரா?
காசி பாண்டியன் என்ன வேலை பண்ணாலும் இந்த வழக்கில் அவர் ஐஓ ஆயிட முடியாது.
ஓகே.
இந்த வழக்கில் விசாரிக்க முடியாது.
ஏன்னா அவர் விசாரிக்க முடியாது,
இந்த வழக்கில் வந்து ரொம்ப மோசமான செக்ஷன் பிரிவு, மோசமான இது செக்ஷன் தான், மோசமான வழக்கு. அதில் வந்து SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான வன்கொடுமை, இந்த மாதிரி மனிதர்களுக்கு உடலுக்கு எதிரான வன்கொடுமை, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வழக்கு ஐஓ வந்து ஒரு டிஎஸ்பி ஏசி ரேங்க்ல இருக்கவங்க. அவர்கள் இவர்கள் காசி பாண்டியன் தண்டனை அனுபவிக்க மாட்டார். இது இந்த வழக்கை முறையாக கையாளலைன்னா அந்த டிஎஸ்பி ஏசி தான் வந்து பாதிக்கப்படுவாங்க.
2 வருஷம் ஜெயிலு.
ஆமாம், 2 ஆண்டுகள் அந்த சட்டத்தில் இருக்கு. இந்த வழக்கை முறையாக கையாளனா பாதிக்கப்பட்டவர்களை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கணும்.
Okay
அங்க வேற சமூகத்தினருக்கு இருக்கக்கூடாது, அவங்க சார்ந்து இருக்கக்கூடாது, இவங்க சார்ந்து இருக்கக்கூடாது. அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபோனை வாங்கிட்டு போனா கூட அந்த ஃபோனை ஒரு நீதிபதி முன்னாலே நீதிபதி கிட்ட ஆஜர்படுத்தி அது மூலியமா தான் ட்ரேஸ் ஓவர் பண்ணி அந்த ஃபோனில் இருக்க டேட்டா பேஸை எடுக்கணும். ரெண்டாவது, அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கான பண பரிபாலன்கள், அவங்களுக்கு தேவையான சலுகைகள், அவங்களுக்கு தேவையான அனைத்தையுமே பெற்றுத்தர வேண்டியது இந்த ஐஓ உதவி ஆணையர் கிட்ட தான் இருக்கு. அவர் வந்து சரியா விசாரிக்கலைன்னு யாராவது ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு மனு போடும்போது நிச்சயமா அவருக்கும் தண்டனை உண்டுன்றதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியும்.
okay okay.
அதனால காசி பாண்டியன் வந்து அவங்கள காப்பாற்றணும்னு நினைச்சாலும் அதுக்கு மேல அவருக்கு ஒரு அப்பா ஒருத்தர் இருக்கார்ல இந்த வழக்குல, அவர் வந்து நிச்சயமாக வந்து எல்லாருமே ஒரே ஒரு காவல்துறை காப்பாத்து. என்ன ஒண்ணு, காவல்துறை மானத்தை வாங்கிட்டீங்களே போங்கடா உங்களால காவல்துறை பேரே கெட்டு போச்சுன்னு உயர் அதிகாரிகள் திட்டினாலும் அதற்கு பொறுப்பேற்கக்கூடியவர் இந்த சரவணன், கிருஷ்ணகுமாரி, காசி பாண்டியன் போன்றவர்கள் தான்.
காசி பாண்டியன்
ரெண்டாவது, இந்த வழக்குல மாற்று சமூகத்தினரை தான் வச்சு இந்த வழக்கை நம்ம கையாண்டிருக்கணும்.
விசாரிப்பாங்க.
அதுக்கு வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கு.
Okay sir. சுர்ஜித்துடைய அப்பா சரவணனை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அம்மா கிருஷ்ணபிரியாவை ஏன் இன்னைக்கு வரைக்கும் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க? அரெஸ்ட் பண்ணாதான் பாடியை வாங்குவோம்னு கவினுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ சிறிது நேரத்துக்கு முன்னாடி கூட கவினோட தந்தை வந்து ஒரு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது, கிருஷ்ணகுமாரியை கைது செய்தால் மட்டும்தான் நாங்கள் உடலை பெற்றுக்கொள்வோம். அவங்க முதல்ல இருந்து ஒரே கோரிக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, கைது பண்ணுங்க, நாங்கள் உடலை வாங்கிக்கிறோம். இப்போ 4 நாட்களாக பிரேத பரிசோதனை முடிஞ்சு அந்த மார்ஜேரி பிண அறையில் இருக்க உடல் கிட்ட கூட அவங்க யாருமே இல்லை. ஏன்னா அவங்க நீங்கள் உங்களை கைது பண்ணுங்க, நாங்கள் வாங்குவோன்னு இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் சாதிய ரீதியாக அவங்கள கைது பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்ட்டா இன்னைக்கு நான் பேசு பொருளாயிடுச்சு. காசி பாண்டியன்றவர் இதில் தொடர்புல இருக்காருன்னு ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு. அதனால அவரால் இனிமேட்டு குற்றத்தை எடுக்க முடியாது. அவருக்கு மேலே இருக்கிறவங்க யாராவது இருப்பாங்க, ஒபே my order, அவங்களுக்கு மேலே ஒபே my order. இதன் தொடர்ச்சியாக வந்து நிச்சயமா அவர் அதாவது அவங்க இந்த வழக்குல குற்றவாளியா இருக்காங்களோ இல்லையோன்றது காவல்துறை தான் சொல்லணும். யாரா அவங்க தாயார், அவங்க தந்தை குற்றவாளின்னு கொண்டு போயிட்டாங்க.
ஆமா, கைது பண்ணியாச்சு.
குற்றம் சுமத்தப்படல, குற்றவாளின்னே சொல்லிட்டாங்க. இப்போ உண்மை அவன் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டானே அவன் தான். ஆனா இந்த தாயார் இதுல தொடர்பு இருக்காங்களா இல்லையா, இருந்தாலும் அவங்கள கைது செய்யப்பட வேண்டியவர்கள். அதனால இன்று நிச்சயமாக அவங்க தாயார் கைது செய்யப்படுவாங்க.
Okay sir. அதே போல கவினுடைய காதலி சுபாஷினி, அவங்க எனக்கு வந்து கவினை யாருன்னே தெரியாது, கவினை நான் வந்து காதலிக்கவே இல்லை அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல செய்தி வந்துருச்சு. இதன் காரணமாக அவங்க ரெண்டு பேரும் கவினும் சுபாஷினியும் இருக்கிற போட்டோவை எடுத்து போட்டு கவிதையெல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து காதல் இப்போ மட்டும் சாகல, அப்பயே செத்துருச்சு அப்படின்னு ஒரு கவிஞருடைய கவிதையெல்லாம் எடுத்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுபாஷினியை வந்து ரொம்ப திட்டமிட்டு வந்து டார்கெட் பண்றாங்க. உண்மையாலுமே சுபாஷினி அப்படி எதுவும் சொன்னாங்களா சார்?
இல்லை இல்லை, முதல் வந்து இந்த கவின் குடும்பத்தினர் வந்து ஒரு பையன் உயிர் போனோன்னா அவங்க பொய் சொல்லணும் அவசியம் இல்லை. உயிர் போனோன்னா தாய் தந்தை ரெண்டு பேரும் கதறில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொண்ணு கூப்பிட்டு தானே நாங்கள் போனோம், அந்த பொண்ணு எது கூப்பிட்டுச்சு?
ஆமா,
ட்ரீட்மெண்ட், அவங்க தாத்தாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு.
ட்ரீட்மெண்ட்டுக்காக
நேற்று நீங்கள் எந்த ஊடகத்தில் பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஒரு நாளிதழில் பார்த்தேன். ஒரு நாளிதழில் ஒரு ஃப்ரண்ட் பேஜில் ஒரு குவார்டர் ஆஃப் பேஜ், அந்த ஆஃப் பேஜில் ஒரு செய்தி, ஒரு பாக்ஸ் நியூஸில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னு கேட்டால், இந்த மாதிரி அந்த பொண்ணு விசாரித்தை செய்ததில் அவர் வந்து இவரிடம் நான் காதலில் ஈடுபடவில்லை என்ற மாதிரி தகவல் கொடுத்துச்சு அப்படின்னு நேற்று காலையில் அந்த ஊடக நாளிதழில் செய்தி வெளியான உடனே இவங்க இருவரும் இருக்க புகைப்படங்கள் 10க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் வெளியானது.
பிட்டு பாக்ஸ்ல போட்டிருந்தாங்க.
அதுல இவங்க ஒவ்வொரு விதமான செல்ஃபிகள் இருக்காங்க. இப்போ அந்த செல்ஃபில பார்க்கும்போது ஒரு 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 நடிகரோட படம் வந்து ரிலீஸ் ஆன தேட்டர்ல போய் அவங்க எடுத்திருக்காங்க ஒரு புகழ். அந்த படம் ரிலீஸ் ஆகி 8-9 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ அந்த 9 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவங்க வந்து நட்பு, அதாவது தேட்டர்ல பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பார்க்கறது, சினிமா பார்க்கறது நண்பர்களோட இருக்கலாம். ஆனா தேட்டர்ல லாஸ்ட் சீட்ல இருட்டுல போய் காலியா இருக்கிற இடத்துல உட்காந்துருக்கவங்க அவங்க நண்பரா இருக்க முடியாது. அந்த மாதிரி மற்ற பக்கம் புகைப்படங்கள், கேக்கு வெட்டுறது, கேக்கு விளையாடுறது, ஒரு ஹக் பண்றது, இதெல்லாம் நண்பர்களா இருந்தா கூட நீச்சல் குளத்திலையும் ஒருத்தரோட உடலை உடலோட ஒட்டிட்டு இவங்க மூஞ்சி அவங்கள பாக்குற மாதிரி, இந்த மூஞ்சி அந்த மூஞ்சியை ஒரு இருட்டு ஷேடோல பாக்குற மாதிரி, இந்த 3 புகைப்படங்கள் 10ல அந்த 3 புகைப்படங்களை பார்க்கும்போது இவங்க காதலரா இல்லையான்னு பார்த்த உடனே படம் பார்த்து கதை சொல்லுன்ற மாதிரி, இந்த படம் பார்த்த உடனே இவங்க காதலர்கள் தான், இவங்க நண்பர்கள் தான், இவங்க நண்பர்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது இந்த படம் வந்து இவங்க காதலர் தான். பட் அந்த ஊடக நாளிதழை தவிர்த்து அப்படி அது ஒன்றும் உறுதி இல்லை, அந்த பொண்ணு அப்படி சொல்லலைன்ற ஒரு தகவலும் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால அந்த பொண்ணு இது வரைக்கும் ஓப்பனா வந்து அவ என் காதல் இல்லைன்னு சொன்னதாகவும் நம்மளுக்கு ஆதாரப்பூர்வமான எவிடன்ஸ் இல்லை, அவர் என் காதலர்னு சொன்னதுக்கு உண்டான எவிடன்ஸும் கிடையாது. ஆனா அது காதலர்ன்றதுக்கு உண்டான எவிடன்ஸும் பல புகைப்படங்கள் வெளியே வந்துருச்சு.
போட்டோஸ் வந்து வெளியே வந்துருச்சு. சார், அதே போல சுர்ஜித்தை பத்தி நான் உங்ககிட்ட பேசி ஆகணும் சார். இன்ஸ்டாகிராமை திறந்து பார்த்தா, அவருடைய அக்கௌண்ட்டை போய் திறந்து பார்த்தா சைஸ் வாரியான அருவாள் சார். அதுவும் விதவிதமான சைஸு வேற வேற ரகங்கள்ல இருக்கு. அதோட வந்து பிஜிஎம்லாம் போட்டு போட்டோ போட்டிருக்காரு. பார்க்கவே நமக்கு ஷாக்கிங்கா இருக்கு. எப்படி வந்து சிவகங்கையில சுல்லான் அகிலன், சுல்லான் மதன்லாம் வந்து ஒரு ஆயுதங்களோட வந்து போட்டோ போட்டிருக்காங்களோ அதே மாதிரியான வந்து ஒரு போட்டோஸ் எல்லாம் வந்து சுர்ஜித் போட்டிருக்காரு. இதையே வேலையா வச்சிருக்காரு போல இருக்கே சார். அது மட்டும் இல்லாம அவர் வந்து தடகள வீராங்க, தடகளத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பரிசுலாம் வாங்கியிருக்காரு. அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சமூகத்தை சேர்ந்த நபர்கள் வந்து சுர்ஜித்துக்கு ஆதரவா வந்து பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன கொடுமைன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் ஏன் வந்து காவல்துறை கண்காணிக்காம விட்டாங்க இந்த மாதிரி ஆயுதங்களோட போட்டோ போடுறதையெல்லாம்?
நல்ல கேள்வி. என்னன்னா, சுர்ஜித் வந்து நீண்ட நாள் பழி வாங்குறது நோக்கத்துல இருக்கிறார் கவினை. இது வந்து நாள் குறிக்கப்பட்டது பிப்ரவரி மாசமே குறிக்கப்பட்டுட்டு. காரணம், சுஜித்தோட புகைப்படங்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் நம்ம பார்த்தோம்.
ஆமா
வீடியோ நிறைய இருந்துச்சு. இந்த 10க்கும் மேற்பட்ட புகைப்படங்கள்ல 6 விதமான கத்தி வச்சிருக்காரு.
ஆமா.
இந்த கத்தி எல்லாமே நொங்கு வெட்டுற கத்தி, இளநி வெட்டுற கத்தி, கருத இருக்கிற கத்தி, கறிக்கடையில வச்சிருக்க கத்தி கிடையாது. இது எல்லாமே ஆளை வெட்டுற கத்திகள். இந்த கத்திகள்லாம் யாரும் விற்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே டிஜிபி இருக்கும் போதே அப்படி ஒரு உத்தரவு போயிருக்காரு.
ஆர்டர் போட்டாச்சு.
அந்த உத்தரவை மீறி இன்னைக்கு அவங்க அக்கா வந்து ஒரு மருத்துவரா இருக்கு, பிசியோதெரபிஸ்டா இருக்கு, சித்த மருத்துவர் ஏதோ ஒண்ணு. அப்பா அம்மா 2 பேரும் சார்பு காவல்துறை அதிகாரிகள், போலீஸ் கூட இல்ல, போலீஸ் ஆபீசர்ஸ் அப்படின்னும் போது எவ்வளோ பேர் வலைதளத்துல இருப்பாங்க.
போலீஸ் ஆமா, எஸ்ஐ.
அப்ப எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்கன்னா உங்க பையன் அப்படி போட்டிருக்கான். நீங்க ஒரு முகநூல்ல போட்டீங்கன்னா உங்க ஊர்ல உங்க உறவினர் கேட்பாங்க, என்ன இப்படி முகநூல்ல போட்டிருக்காப்புல, அது தப்புன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
அப்ப காவலர்களுக்கு எவ்வளோ பேருக்கு சொல்லியிருப்பாங்க. அப்ப 6 விதமான பேட்டர்ன் ஆஃப் நைஃப்ஸ் அவர் வச்சிருக்காரு, கத்தி வச்சிருக்காரு.
கத்தி.
இப்போ அவர் வந்து தடகல, அவர் வந்து அவர் அத்லட்டிக்ஸ்ல பெரிய ஆளு, நிறைய ஷீல்டு வாங்கியிருக்காரு. இதெல்லாம் குப்பை தொட்டிக்கு போறது. அப்ப செத்து போன கவின் கோல்டு மெடலிஸ்ட் படிப்புல இவங்க அப்பா அம்மா 2 பேரும் உயர் அதிகாரிகள்.
படிப்புல கோல்டு மெடலிஸ்ட். ஆமா.
இவர்கள் பையனே வந்து ஒரு கொலகாரனா இருக்கு, நல்ல வேலைக்கு இன்னும் போல, அத்லட்டிக்ஸ் முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது பொறுக்கித்தனமா அக்யூஸ்ட் மாதிரி போட்டோ எடுத்துட்டு கத்தியை வச்சு போட்டோ எடுத்துட்டு 10 போட்டோல 6 போட்டோ வெட்டுற மாதிரி கத்தி எடுத்துட்டு போட்டு பிப்ரவரி மாசமே போட்டிருக்கு, ஒரு கத்தி போட்டோ போட்டு விரைவில்னு போட்டிருக்கு. அப்போ ஒரு விவசாயி, ஒரு பின்தங்கியவன், நீ சொல்ற பின்தங்கியன்ட்டு ஒரு விவசாயியோட பையன், ஒரு பள்ளி ஊராட்சி மன்ற ஆசிரியரோட பையன், அவன் வந்து கோல்டு மெடலிஸ்ட் வாங்கிட்டு ஒரு டாப் 10 கம்பெனில இருக்க ஒரு மென்பொருள் கம்பெனில அவன் வந்து ஒரு டாப் கம்பெனில வந்து அவன் வந்து 1,20,000 ரூபாய் வேலை செய்யறான்னா அவன் மேன்மை அடைஞ்சவனா நீ மேன்மை அடைஞ்சியா?
ஓகே. வேலை பார்க்குறான்.
இந்த வார்த்தையை சொல்றதுனால கீழே நம்ம 2 பேரையும் திட்டுவானுங்க. சொல்றவங்க வந்து இந்த சுர்ஜித்தோட ஆட்களா தான் இருப்பானுங்க. உன் வீட்டுல இருந்த பொண்ணு இந்த மாதிரி கமாண்டு, பல கமாண்ட்கள் வரும், வெளியே கமாண்ட்கள் வரும்.
ஆமா.
ஏன்னா இவனுங்க திருச்சி வரைக்கும் கூட வந்திருக்க மாட்டானுங்க, திருநெல்வேலியை தாண்டி. இவனுங்க சென்னையில வந்து உட்காந்துதான் பார்க்கணும், எல்லாருக்கும் ஈக்குவல் சேர்றா. அப்ப எந்த அளவுக்கு அவங்க பெற்றோர்கள் வந்து அந்த பசங்களுக்கு ஊட்டி வளர்த்திருப்பாங்க ஜாதி வெறிய.
அதுவும் போலீஸ் ஆபீசரு அவங்க சமூகத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியும். அவங்களே தன்னுடைய பசங்களுக்கு வந்து ஜாதி வெறியை ஊட்டி வளர்க்குறாங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்கு சார்.
ஆமா ஆமா, இதுதான் வந்து சுர்ஜித் வந்து இப்போ அத்லட்டிக்ஸ்ல போய் இவ்வளோ ஷீல்டு வாங்கி என்ன பிரச்சனை? இப்போ சாகும் வரை ஜெயில தான் இருக்கணும், ஜெயில தான் இருக்கணும்.
ஓகே
இது வந்து ஏன்னு கேட்டா இவ்வளோ கத்து கொடுத்தவங்க பாரதியார் பாடலை கத்துக் கொடுக்கலையே.
சார், இந்த கேஸ் வந்து ரொம்ப முக்கியமாக பேசப்பட்டு ஒரு மீடியா ட்ரையல் மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஏடிஜிபி வந்து ஒரு சர்க்குலர் போட்டு இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. Law and order ADGP Davidson Devasirvatham அவர்கள் வந்து திருநெல்வேலியில போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கூட வந்து ஒரு ஆய்வுல இருப்பதாக தகவல், இந்த கேஸை பத்தி டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருப்பதாக தகவல். என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? ஒட்டுமொத்த போலீஸ் எக்கோ சிஸ்டமே வந்து இங்க வந்து திருநெல்வேலியில முகாமிட்டு இருப்பதாக தகவல். என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது ரெண்டு இருவரோட பிரச்சனை, இரு குடும்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமா,
குடும்ப பிரச்சனை ஆகி ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிடுச்சு, ஒரு சமூக பிரச்சனை ஆயிடுச்சு.
ஒரு சமூக பிரச்சனையா மாறிடுச்சு.
இன்னைக்கு ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் வரைக்கும் வந்துருச்சு, ஒரு சாலை மறியல் வந்துருச்சு. இது எல்லாம் எங்க போய் நிற்கும்னு கேட்டா எல்லாமே அரசு தலையில சுமத்துவாங்க.
ஆமா,
கொலை பண்ணா ஏன் அவனை அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு, அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஏன் அவங்க அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணல, இப்போ அவங்க அப்பா அரெஸ்ட் பண்ணல, ஏன் அவங்க அம்மா அரெஸ்ட் பண்ணல, அப்போ இந்த ஆணவ கொலை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இருந்தவொடனே ஏன் அவனுக்கு வந்து தூக்கு வாங்கி தரலன்னு ஒரு கேள்வி வரும். ஏன் வந்து அவனுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கலன்னு வரும். ஏன் சிறப்பு ஒரு காவல். அதனால விமர்சனம் பண்றவர்கள் விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருந்தாலும் காவல்துறை நேரடியா காசி பாண்டியன் ஒருத்தர் தப்பு செய்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது அப்போ அதை களைய வேண்டிய பொறுப்பு காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உண்டு.
பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆமா.
அப்போ உடனே டிஜிபி ஸ்பாட்டுக்கு போற முடியாது, அது வந்து அவங்களோட புரோட்டோகாலே இருக்காது.
புரோட்டோகால் கிடையாது.
அப்போ உடனடியாக வந்து லா அண்ட் ஆர்டர் ADGP அங்கே போறாரு.
ஏடிஜிபி.
அங்கே போயிட்டு என்ன பண்ணுவார், அவர் நெல்லையில் தென்மண்டல ஐஜிக்களை கூப்பிடுவார், டிஐஜியை கூப்பிடுவார், உளவுத்துறை அவங்க கூப்பிடுவாங்க, இன்னும் கலெக்டரை கூப்பிடுவாங்க. இவங்கெல்லாம் கூப்பிட்டு இப்போ என்ன பிரச்சனை, இப்போ இவன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, இப்போ அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் நேரடியாக போய் அவங்களுக்கு உண்டான ஒரு வழக்கமாக வந்து எவ்வளோ ஒரு பிரச்சனை சம்பவம் நடந்தாலும் அங்கே வந்து ஒரு அதிகாரிகள் மாற்றம் நிகழும். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு law and order ADGP Davidson Devasirvatham அவர்கள் அங்கே போயிருக்கிறதுக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா, இன்று நாளை உறுதியா அங்க இருக்க உயர் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க.
ஓகே. மாற்றம் நிச்சயமா நடக்கும்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, அது வரைக்கும் நீங்க முதல்ல இதுல சம்பந்தப்பட்டிருக்காரோ இல்லையோ, காசி பாண்டியன்றவர் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்படுவார்.
சார், இப்போ வந்து டிஜிபி வந்து இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. குறிப்பாக வந்து இந்த திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு, அதுலயுமே வந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட கொலை வழக்கு, அதையும் வந்து ஃபர்ஸ்ட் சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க, அதுக்கப்புறம் எஸ்ஐடினாங்க, இப்போ வந்து சிபிஐக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இந்த வழக்குலையும் வந்து போலீஸ் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கொலையாளியான சுர்ஜித்துடைய அப்பா அம்மா போலீஸ், அதுல அப்பாவை கைது பண்ணியாச்சு, அம்மாவை வந்து கைது பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அதே போல காசி பாண்டியன்கிற ஒரு போலீஸ் ஆபீசருமே வந்து அவருடைய ரோல் இருக்குன்னு பேசப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐக்கோ அல்லது எஸ்ஐடிக்கோ போக வாய்ப்பு இருக்கா? எஸ்ஐடிங்கிறது நீதிமன்றமாக அமைப்பாங்க. இந்த திருப்புவனம் வழக்கு மாதிரியே தமிழக முதல்வர் அவர்கள் சிபிஐக்கு மாத்தின மாதிரி இந்த வழக்கையும் வந்து சிபிஐக்கு மாத்த வாய்ப்பு இருக்கா சார்?
திருப்புவனம் வழக்கு வந்து காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட ஒரு வழக்கு.
ஆமா.
அது வந்து என்னதான் சிபிசிஐடிக்கு வந்தாலும் இது காவல்துறை இதில் தொடர்பு இருக்கு, அதனால நீங்க காப்பாத்திடுவாங்க, சிபிசிஐடி வேற காவல் வேற அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கள், எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் குற்றம் சுமத்த ஆரம்பிச்ச உடனே மூன்றாவது நாள் அது சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு.
ம் ம் ம். ஓகே. ஆமா.
இப்போ இந்த வழக்கு இன்னைக்கு 4 நாட்களை கடந்துருச்சு.
ஆமா.
27லேருந்து இன்னைக்கு 31, 4 நாளில் கடந்து வந்து நேற்று மூணாவது நாள் தான் சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க.
ஓகே.
இதுல நம்ம பார்க்கணும்னா அது காவலர்கள் அந்த பையன் அஜித் கொலை, அதை தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமா. ஆமா.
இதுல பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகம், இதுவும் ஒரு பெரிய சமூகம், இதுவும் ஒரு பெரிய சமூகம்.
சமூகம் ஒரு பெரிய சமூகம்,
இப்போ மற்ற கட்சி தலைவர்கள் மற்ற யாருமே வந்து இதுக்கு பெருசா வந்து இரங்கலோ, ஏன்னு கேட்டா இந்த பக்கம் குற்றச்சாட்டு இப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து குத்துறாங்களே தவிர பகிரங்கமா வந்து இது பண்ணது தப்புன்றத மற்றவங்க யாருமே வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை பல பேர்.
ஒரு குத்து. ஓகே.
அதுக்கு மற்ற கட்சிகள் என்ன பண்ணுது, டைரக்டா அந்த குற்றச்சாட்டாம டக்குன்னு கவர்மெண்ட் மேல திருப்பிடுறாங்க. இவங்க ஆணவ கொலை நடந்து நீ பகிரங்கமா உடைச்சு சொல்லுங்க இந்த அவங்க மேல. ஏன்னு கேட்டா இரு சமூகமும் பெரிய சமூகம்ன்றனால சுர்ஜித் செஞ்ச தப்பு தான், அவரை வந்து அவங்க குடும்பத்தை எல்லாரையும் சிறையில் அடைங்க அப்படின்னு மற்றவங்க நடுநிலையா இந்த இடத்துல சொல்ல மாட்டேன்றாங்க.
சுர்ஜித் செஞ்சது தப்பு தானே வந்து. ஆமா.
ரெண்டாவது, இவர்கள் சமூகத்துல இருந்து என்ன சொல்றாங்க, அவங்க தான் கொல்லுவாங்கன்னு தெரியுதுல்ல, நீங்க எதுக்கு போய் லவ் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறவங்க ஒருத்தர் இருக்கு.
போய் லவ் பண்றீங்க.
நீங்க ஏன்டா உங்க வீட்டு பொண்ணாக்கு போனா நீங்க கட்டி கொடுத்துருவீங்களாடா அப்படின்னு கேட்கிற இந்த சமூகம் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் வந்து 2025ல இருந்து இன்னும் இவங்கெல்லாம் எத்தனாம் நூற்றாண்டுல இருக்காங்கன்னே தெரியல. ஒண்ணு, இந்த நிலையில சிபிசிஐடியில இருந்து சிபிஐ வசம் போவதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அது இல்லாம தனியா ஒரு நீதிபதி தலைமையில கூட
கவின் தரப்பே கூட கேட்கலாம், அப்பாவே கூட கேட்கலாம்.
கவின் தரப்பே கூட கேட்கலாம்.
நான் உச்சநீதிமன்றம் கதவை கூட தட்டுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதாவது அவங்க வந்து இது வரைக்கும் ஊடகங்களை சந்திச்சுட்டு வராங்க. மேபடி சட்ட ரீதியா அவங்க எப்படி போறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எப்படி குண்டர் சட்டத்துல அடைச்சாங்க, குண்டர் சட்டத்துல அடைச்சாங்கன்னும் போது இது ஆஸ் யூஷுவல் குண்டர் சட்டம் தான்.
ஆமா, அதே போல வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து குண்டாஸ்ல போடணுங்கிற கோரிக்கையும் கவினுடைய பெற்றோர் வச்சிருக்காங்க.
அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ண உடனே முதல்ல அதை அரெஸ்ட் ஆனோன்னா காம் டவுன், நீ உடலை வாங்கிட்டு போய் நல்லடக்கம் செய்யப்பட்டு அந்த பையனுக்கு இறுதி மரியாதை செலுத்தினதற்கு பிறகு அடுத்து இந்த வழக்கை சரியான கோணத்துல கொண்டு போறதுக்கு சரியான ஒரு முறையை மாத்துவாங்கன்றது தான் எல்லாரும் மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த வழக்குல.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த கவின் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன லேட்டஸ்ட் அப்டேட்டுங்கிறத பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக காசிப்பாண்டியனுடைய ரோலை பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. அவர் வந்து காத்திருப்போர் பட்டியலில் மாற்றப்படுவார். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணகுமாரி, அதாவது சுர்ஜித்துடைய அம்மா கிருஷ்ணகுமாரியும் விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த திருநெல்வேலி வட்டாரங்கள்ல ஒரு காவல்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களுடைய பார்வையை வச்சிருக்கீங்க. நீங்க சொன்னதெல்லாம் நடக்கும் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். குறிப்பாக இந்த ரொம்ப சென்சிட்டிவான கேஸ், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி உடனடியாக வழங்க வேண்டும், அதற்கு அரசாங்கம் துணை நிற்க வேண்டும்ங்கிற என்னுடைய விருப்பத்தையும் இந்த வீடியோவின் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி விமலேஷ் சார்.
நன்றி.